மின்னு பூனை மற்றும் பூப்பா குரங்கு கிட் ஸ்டோரி. ஒரு ஊரில் அழகான பூனை இருந்தது. அதன் பெயர் மின்னு. மின்னு ஒரு புத்திசாலி பூனை. அது குழந்தைகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தது. அதே ஊரில் ஒரு அழுக்கு குரங்கு இருந்தது. அதன் பெயர் பூப்பா. அது மரத்தில் அமர்ந்தபடி சிரித்துக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் ஒரு குட்டி ஆடு தனியாக அழுது கொண்டிருந்தது. அது தன் அம்மாவை தேடிக் கொண்டிருந்தது. மின்னு அந்த குட்டி ஆட்டின் அழுகையை கேட்டது. அது ஓடிச் சென்று, என்ன ஆடுகுட்டி, ஏன் அழுகிறாய் என்று கேட்டது. ஆடுகுட்டி சோகம் போல, எனக்கு என் அம்மா கிடைக்கலே, நான் தொலைந்து விட்டேன் என்றது. மின்னு நன்றாக சிந்தித்து, பரவாயில்லை, நான் உனக்காக உன் அம்மாவை தேடிக் கொடுக்கிறேன் என்றது. அந்த நேரத்தில் பூப்பா குரங்கு மரத்தில் இருந்து குதித்து, நீயா தேடப் போற என்று சிரித்தது. மின்னு அமைதியாக, நண்பர்களுக்கு உதவுவதுதான் நம் கடமை என்றது. மின்னும் பூப்பாவும் ஆடுகுட்டியும் சேர்ந்து அந்த காட்டின் வழியாக போனார்கள். பல இடங்களில் தேடிய பிறகு ஒரு இடத்தில் ஆட்டின் குரல் கேட்டது. மாமா ஷூட் என்று அழைக்கும் குரலைக் கேட்டதும் ஆடுகுட்டி ஓடிச் சென்று தனது அம்மாவிடம் அடைந்தது. அது மிகவும் மகிழ்ச்சியடைந்தது. அம்மா ஆடு மின்னுவையும் பூப்பாவையும் பாராட்டினாள். அந்த நாளிலிருந்து பூப்பா சிரிக்க மட்டும் இல்லாமல் உதவவும் ஆரம்பித்தது. பாடம்: நண்பர்களுக்கு உதவுவது நல்ல செயல். கொஞ்சம் தயவும் சிந்தனையும் இருந்தால் மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்னும் கதைகள் வரும்.